காலை எழும்போது ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம இது சொன்னா போதுண்ணா. சொன்ன புண்ணியவான் அவன். அகத்தீசன் புண்ணியவான், நம்ம பாவி. என்ன வேணும்னு கேட்டான். எனக்கு நல்ல மனம் கொடுத்தா போதுண்ணா. ஹே, அது வேணும் இது ஒன்று கேட்டால் அதுக்கு இது எது கேட்குறாங்க. சில பேர் பூஜை செய்யும்போது அவாளின்னு இவனுன்னு கேட்பான். செல்வம் பெருகணும்னா அது கேட்டான். எனக்கு நல்ல மனம் இருந்தால் போதும்னா. நல்ல மனம் என்ன செய்யணும்? அது செல்வ குபேரனாக்கும். நல்ல மனம் என்ன செய்யும்? நீடி ஆயுள் தரும். நல்ல மனம் என்ன செய்யும்? கடன் சுமை தீரும். நல்ல மனம் என்ன செய்யும்? உடல் ஆரோக்கியம் தரும். நல்ல மனம் என்ன செய்யும்? சிறந்த அறிவு தரும். நல்ல மனம் என்ன செய்யும்? ஆழ்ந்து சிந்திக்கு சிறப்பறிவு உண்டாகும். நல்ல மனம் என்ன செய்யும்? பக்தி நீரை வளர்க்கும். ஆகவே நல்ல மனம் வேண்டும் எனக்கு. அந்த நல்ல மனம் அடைவதற்கு ஒரே பாதை பக்தி, அது ஜீவகாருண்யம் தான். ஜீவகாருண்யம் பக்தி இல்லாதவனுக்கு நல்ல மனமே வராது. அப்படியே நினைக்கலாம், நம்ம நல்ல மனசு சொல்ல நல்ல மனசு சொல்ல நம்ம ஏமாற்றிக்கிறோம். அவன் சொல்ல மனசு சொல்ல கொடிய பாவியா இருப்பான். அவன் மனசு சொல்ல நீ தான் உயர்வு பெரிய உத்தம நீ தாடாடா. என் மனசு என்ன சொல்லுது? நீ ஏன் ஒரே உத்தம. திருப்பி பார்த்தேன், ஆசானை கேட்டேன், சுத்த பரம் பயக்க பையனா என்ன பாரு, இன்னும் உனக்கு புரியாது தம்பி, ஒன்றுகிட்டு இருக்க கொனை கேட்டது. ஏன் என் மனசு என்ன உயர்ந்தவனு சொல்லிடுச்சு. புல்லால் ஒன்றும் இல்லை, ஆமா உயர்ந்தவன் தான், அன்னதானம் செய்யறான், ஆமா உயர்ந்தவன், ஏன் உயர்ந்தவனே தான், யாரும் மறுக்க முடியாது. என்னை நான் சிந்திக்க பார்க்கும்போது என்னை நான் நல்லவனாக சொல்ல முடியவில்லை. வெளியில் தெரியாத கோபம் வரும் என்னிடக்கு, வெளியில் தெரியாத கோபம். தட இடம் பேசினா அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருப்போம், உள்ள அப்படியே புகைஞ்சிக்கிட்டு இருக்கும். என்ன ஐயா பெரிய மனுஷன் நீயே என்னை கேட்குற, நானே கேட்டேன். அதே நம்ம விரும்பாத ஒரு காரியம் செய்கிறான், வெளியே தெரியாமல் கோபம் இருக்கும், நீ சிரிச்சுக்கிட்டு இருப்ப. என்ன பெரிய மனுஷன் நீ? முகத்தில் இருக்கக்கூடிய அந்த தூய்மை, முகத்தை சிரிக்கிறீல்ல, அகத்திலையும் அந்த எண்ணம் இருந்தால் அன்று நீ பெரிய மனுஷன், நீ அயோக்கியன். என்ன சொல்லும்? என்ன கோப உணர்ச்சி இருக்கு உனக்கு, இன்னும் அந்த உணர்ச்சி இன்னும் மாறல தம்பி, நீ என்ன பெரிய மனுஷனா? அப்ப இதுக்கு என்ன உபாயம்? உள்ளும் புறமும் ஒரே தன்மையாக இருக்க நீ அருள் செய்ய வேண்டும் என்று கேட்கணும். நான் முதட்டலை பேசுகிறேன் உண்மையை, பேசுவது போல் செயலும் இருக்க வேண்டும், சிந்தையும் இருக்க வேண்டும். சிந்தை செயல் சொல் ஒருவனுக்கு தூய்மை இருந்தால் அன்றே அவன் கடவுள் தன்மை அடைவான். இதுக்கு என்ன